ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள், தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், அதே போல் பெரிய பெயர்ச்சிகளான ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமான பலன்கள் பார்த்தோம். அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆகும்போது என்ன பலன்கள் பார்க்குறோம். அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரம் ஆகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்றது, that is called retrogression. Retrogression செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார். எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும் போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது. அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரம் ஆகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர நிவர்த்தி என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்றத பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு தேதி அப்படின்றது புரட்டாசி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது மிருகசிருஷ ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியில் அம்சத்தில் கன்னியில் இருக்கிறார் குரு பகவான். வக்ரம் ஆகிறார். இவர் வக்ரம் ஆகிறது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொழுது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, உயரிய நாள் அப்படின்றது மங்களவாரம். மங்களவாரத்தில் தான் குரு வக்ரம் ஆரம்பமாகறாரு. அதே போல் மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையில தான் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது ஒரு சிறப்பான விசேஷமா விசேஷம். எப்பொழுதுமே குரு வக்ரம் ஆகிறது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க, ராசியில என்ன நிலையில இருக்கிறாரு, அவர் அம்சத்துல என்ன நிலையில இருக்கிறாரு அப்படின்றத வச்சுட்டு தான் நம்ம எப்போதுமே பலன் சொல்லுவோம். அப்ப ராசியில பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு. அப்ப வக்ரமாகும் பொழுது அவர் இருக்கக்கூடியது மிருகசிருஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் நவாம்சத்துல கன்னியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது மிருகசிருஷம் ஒன்னாம் பாதம் நவாம்சத்துல சிம்மத்துல இருக்காரு. அதே போல ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் கர்க்கடகத்துல இருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல மிதுனத்துல இருந்துகிட்டு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது சற்றேறக்குறைய நூத்தி இருபது நாள் இந்த வக்ரம் இருக்கு. நம்மளுடைய குருவுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய முன்னூத்தி அறுபது நாள் ஆகுது. இந்த முன்னூத்தி அறுபது நாள்ல மூணுல ஒரு பங்கு நாள் முன்னூத்தி இருபது நாள், மூணு ரெண்டு அறுபது, மூவான் மூணு மூவான் நூத்தி இருபது நாள். அப்ப இந்த மூணுல ஒரு பங்கு நாள் அவர் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடையும் போது பலம் இழக்கிறதுனால அவர் என்னென்ன பலன்களை தரப்போறாரு அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, அதுக்கு அடுத்தது அந்த நாளில் கோச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத கிரக சாரத்தையும் பார்க்கலாம். மேஷ ராசி, மேஷத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. எப்போ குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது, அப்போ வக்ர நிவர்த்தி வக்ரம் அடையும் பொழுது குரு இருக்கிற இடம் ரிஷபம். வக்ர நிவர்த்தி அடையும் போதும் அவர் இருக்கிறது ரிஷபம். அவர் நட்சத்திர பாதம் மட்டும்தான் மாறுறாரு, அம்சத்துல மாறுறாரு. அதனால அதனால என்னென்ன பலன்கள் பார்ப்போம். ரிஷபத்துல குரு பகவானும், மிதுனத்துல செவ்வாய் பகவானும், சூரிய பகவான் புரட்டாசி மாசத்துல சூரியனும் கேதுவும் கன்னியா ராசியிலையும், அதே போல புத பகவானை பொறுத்தளவுக்கு துலா ராசியிலையும், சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியிலையும், சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் கும்ப ராசியிலையும் வக்ரத்தோடையே இருக்கிறார். அவர் வக்ரத்தோட இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ குரு வக்ரம் அடைஞ்சு சனி வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய நாட்கள் சற்றேறக்குறைய பத்தொம்போது நாட்கள். இந்த பத்தொம்போது நாட்களுக்கும் பலன்கள் மாறுமா? மாறும். எப்படி மாறும் அப்படின்னாக்க, நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி. இந்த சனி தொடர்புடையவங்களுக்கு சனி பகவான் பலம் இழக்கும் போது நற்காரியங்களை செய்வார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறது நாலு பதினொன்றுல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்போ அந்த கெடுபலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் குருவும் வக்ரம் அடைகிறதுனால அது எப்படி பலன்கள் இருக்க போறதுன்று நம்ம பார்க்க போறோம். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில ராகுவையும் கொண்டு இந்த குரு வக்ரம் பெறாரு, குரு வக்ரம் நிவர்த்தி அடைகிறாரு. இப்போ பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றும் பார்ப்போம். குரு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குருவை பொறுத்தளவுக்கு புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புத்திரம் அப்படின்னா சந்தான பாக்கியம். அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாள் மூணு மடங்களை மூணுல ஒரு நாள் முந்நூற்றி அறுபது நாளை மூணால் டிவைட் பண்ணோம்னா நாலு மாதம் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள். என்னென்ன பந்த புத்திர பாக்கியங்கள் எந்தெந்த ராசிகளுக்கு கிடைக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு காலதாமதமாகும் அப்படின்றதையும் பார்ப்போம். அதே போல் குருவை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துக்கும் அதிபதினு சொல்லலாம். அப்போ அந்த உத்தியோகத்தில் ஏதாவது ப்ராப்ளங்கள் வர வாய்க்கூடிய வாய்ப்புகள் உண்டா? குரு வக்ரமாகி சனி வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் குரு இந்த வக்ரம் ஆகிறதுனால என்னென்ன பலன்கள், நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்ப்போமா?
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். இவ்வளோ நாளாக பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்கார். பொதுவாகவே சுப கிரகங்கள் மறைந்திருக்கிறது அந்த அளவு ஏற்றம் இல்லை. அந்த ஒரு காரணத்தை வச்சுட்டு நம்ம வந்து மறைந்திருக்கக்கூடிய குரு வக்கரம் பெறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது ஏற்றம். இது பொதுவான வழக்கு.
ஜோதிடத்தில் பார்த்தாலேயானால் சுபர்கள் மறையக்கூடாது, நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கணும்னு சொல்லுவாள். இப்போ வந்து அவர் மறைந்து வக்கரம் பெற்று இருக்கிறதுனால அது சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம்னு நம்ம எடுத்துக்கணும். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் இவ்வளவு நாள் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் பிரச்சனை, இவ்வளவு நாளாக வந்து உங்களுக்கு பணத்தில் பிரச்சனை, பேச்சில் பிரச்சனை, நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமைக்கு இருந்தது. இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் வந்து நீங்கள் மறைந்து இருக்கக்கூடிய உங்களே வந்து டார்கெட் பண்ணி உங்களை வந்து பிரச்சனை கொடுக்கணும்னே வந்து பண்ணுவாங்க. இப்போ இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம் இந்த காலகட்டம் வருது. இவர்களுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வக்கரகதியில் வரக்கூடிய குரு பகவான் அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த துலா ராசின்னு சொல்லக்கூடியதும் ரிஷப ராசின்னு சொல்லக்கூடியதும் சுக்கிர பகவானுக்கு உண்டானது. இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான ராசிகள் வந்து குருவினுடைய குருவுக்கு அந்த அளவு ஏற்றம் கொடுக்கக்கூடியது அல்ல. அதனால இவர் வக்கரம் அடையிறது இன்னொரு சுக்கிரனுடைய ராசியில வக்கரம் அடையிறதன் மூலியமாக இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும், பணவரவு அபரிமிதமாக இருக்கும், போட்டித் தேர்வு பேச்சு எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த வக்கர பெயர்ச்சி நூற்றி இருபது நாளில் முதல் இருபது நாள்லேயே பார்த்தாலேயானால் சனி பகவான் வக்கர நிவர்த்தியாரர். உங்களுடைய ராசிக்கு அதியோகர்னு சொல்லக்கூடியவர் ஒரு திரிகோண கேந்திரத்திற்கு அதிபதியான சனி பகவான். அவர் இவ்வளவு நாளாக வக்கரகதியில் இருந்தார். அதாவது நல்லவரும் வக்கரகதியில் இருக்கார். அதாவது உங்களுடைய ராசிக்கு நல்லவர்னு சொல்லக்கூடியவர் வக்கரகதியில் இருக்கார், பொதுவான நல்லவரும் வந்து மறைஞ்சு இருக்கார். அப்போ உங்களுக்கு இவ்வளோ நாளாக எவ்வளோ பெரிய கஷ்டம், எல்லா விதத்துலேயும் கஷ்டம், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம இதை அச்சீவ் பண்ணுவோமா மாட்டோமா, இந்த மாதிரியான விஷயங்கள், எதை எடுத்தாலும் தடங்கள், எந்த ஒரு விஷயமும் மனசில் நிற்காம மனசில் பாரமாகவே எல்லா நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இருந்திருக்கும். ஆனால் இப்போ இந்த குரு வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதலை வாழ்க்கையில் கொடுக்க போகுது. அதை தவிர பார்த்தாலேயானால் வக்கர பெயர்ச்சி ஆன உடனேவே வந்து சனி வக்கர நிவர்த்தி மாறுது வந்து ஒரு பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. இதன் மூலியமாக என்ன யோகம் வரும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தை பிராப்தி கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா வக்கர சனி வந்து சனி வக்கர நிவர்த்தி ஆயிடுறது பெரிய ஏற்றம். அதை தவிர பார்த்தாலேயானால் குரு பகவான் வக்கர நிலையில உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக இவ்வளவு நாள் பணத்துக்கு தடைப்பட்ட தடை வந்துட்டே இருந்தது. புதுசாக போய் ஒரு கடன் வாங்கணும்னா கூட அந்த கடன் கடன் கேட்குற இடத்துல போனோடனே நாலு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லிடுவான். அந்த மாதிரி யாரையும் நம்பி போய் பணம் வாங்கக்கூடிய நிலைமையோ, நம்பி போய் இன்னைக்கு பணம் கிடைக்கும்ன்ற நிலைமையோ இல்லாமல் இருந்த காலமாக இருந்தது. இப்போ அது எல்லாம் மாறி நீங்கள் போன உடனே பணத்தை எடுத்து வச்சுட்டு இது உங்களுடைய பணம்னு சொல்லியே கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம். ஏன்னா குரு வக்கரகதியிலிருந்து உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அவருடைய பார்வை பலத்தில் எந்த அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்துவார் துலா ராசிக்காரர்களுக்கு அப்படின்றத பற்றி நம்ம டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. துலா ராசி, துலா ராசிக்கு எட்டில் குரு, எட்டில் இருக்கிற குரு மறைந்திருக்கிற குரு, மறைந்திருக்கிற குரு உங்களுடைய அவருடைய விசேஷமான பார்வையான அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் இடம்ன்றது அயன சயன போகஸ்தானம். அங்கே ஏற்கனவே கேது பகவான் இருந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ அந்த வக்கரமான குரு பார்க்கறதுனால அந்த கேதுவோடைய குடைச்சல்களை குறைப்பார். நல்ல நிம்மதியான தூக்கம், நல்ல அயன சயன போகம், இதுவரை வாழாத வாழ்க்கைகளை கிடைக்கக்கூடியது. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு கிடைக்கும். ஏன்னா எட்டு தொடர்பு வருது, எட்டு பன்னெண்டு தொடர்பு வர்றதுனால வெளியூர் வெளிமாநில தொடர்பு, அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட வியாபார தொடர்பு ஏற்பட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் ஒரு நிரந்தர வியாபாரம் தொடங்கி அந்த வியாபாரத்தின் மூலியமாக தொடர் வருமானம் பெறக்கூடிய காலகட்டங்கள். கடந்த காலகட்டங்களில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உங்களுக்கு அர்த்தாசிரம சனி இருந்துச்சு, சனியும் விலகிட்டார். அப்போ இந்த காலகட்டங்கள் குருவுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வை பார்த்துட்டார். அடுத்தது வக்கரமான குரு எட்டாம் இடத்துல இருந்துட்டு சத சப்தம பார்வையாக உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனையும் பார்க்கிறார். குரு சுக்கிரன் பார்க்கிறார். ஆனால் வலிமை இழந்த குரு சுக்கிரனை பார்க்கறதுனால இதுவரை திருமணத்துல தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகி வீட்டில் கண்டிப்பாக கெட்டி மேலே ஓசை கிடைக்குமா? கிடைக்கும். வீட்டு கேட்டுமா? கேட்கும். அது என்ன அப்படி அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ரெண்டாம் இடம்ன்றது வாக்குத்தனம் குடும்பஸ்தானம். அங்கே உள்ள ராசியாதிபதியை பார்க்கறதுனால அதுவரையில கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர எட்டாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையா உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய மாத்ருஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதுவரை மாத்ருஸ்தானத்திற்கு மாத்ரு அப்படின்னா அம்மா, அம்மாவிற்கு இருந்த உடல்நலத்தில் இருந்த தொந்தரவுகள் அத்தனையுமே வக்ர குரு பயிற்சியினால விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். அதே போல நாலு அப்படின்றது வண்டி வாகன ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். சைக்கிள் வச்சுக்கிட்டு இருக்கவங்க டூ வீலரும், டூ வீலர் வச்சுக்கிட்டு இருக்கவங்க காரும், கார் வச்சிருக்கிறவங்க சேடன் காரும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு வக்ர பயிற்சியினால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸ்பெகுலேஷன், லாட்ரி, ட்ரேடிங்கு இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் போராடி போராடி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. ஏன்னா தனக்காரனான குரு எட்டுல மறைஞ்சிட்டாரு. ஆனா மறைஞ்சாலும் அவர் வக்ரம் பெற்றதுனால, பலம் இழந்ததுனால போட்டியில தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், நீட்டு, ஜேஇஇ, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதக்கூடிய இந்த துளாராசி குழந்தைகளுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவரை குரு பார்க்கறதுனால சின்ன திரை பெரிய திரை கலைஞர்கள், இந்த டிவி ஆர்டிஸ்ட்டு, அதே போல் சினிமா ஆர்டிஸ்ட்டு, பின்ன இருந்து இயக்கக்கூடிய கேமராமேன், இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு எட்டில் குரு இருக்கிறதுனால. அப்போ அந்த எட்டில் இருக்கிற குரு வக்ர நிவர்த்தி அடையிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் ஷூட்டிங் போயிட்டு அபரிமிதமான வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன்கள், அதே போல் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த துளாராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஃபுட் ப்ராடக்ட் அப்படின்றது இந்த உணவுத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு, அதே போல் கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு, இந்த நான் அது வீணை, மிருதங்கம் இதை மாதிரி வாசிக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் புகழும் பெருமையும் அதுவும் கிடைக்காம இருந்துச்சு. அது எல்லாமே குரு பார்க்கறதுனால, குரு உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனையும் பார்க்கறதுனால அந்த வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த துளாராசி என்பவர்களுக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கின்ற குரு வக்ரம் பெற்றதினால் நற்பலன்கள் நிறையா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னா இந்த நூற்றி இருபது நாளும் நற்பலன்கள் கொடுக்கக்கூடியதை குறைவாக கொடுப்பாரு. அப்போ அந்த குறைவாக கொடுக்கறத நிறைவாக கொடுக்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றத நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரெண்டு பேருமே ரொம்ப அற்புதமாகவும் தெளிவாகவும் விவரமாகவும் விளக்கமாகவும் நல்ல கருத்தோடு சொல்லியிருக்கிறீங்க. இப்போது இந்த குரு பகவான் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர். அதாவது மறைவிட ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு ஆறுக்குடையவர். அவர் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். அந்த மூணு ஆறுக்குடையவர் எட்டாம் இடத்துல மறைஞ்சதும் தப்பில்லை. ஆனா மூணு ஆறுக்குடையவர் எட்டாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. மேலும் வக்கரம் பெறதுனால மேலும் சிறப்பாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அப்போ கெட்டவர் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் வந்து கிரகத்துல வந்து சுப கிரகம். ஆனா துலா ராசிக்காரங்களுக்கு மூணு ஆறு குடையவன் கெட்டவர் தான். அப்போ அவர் எட்டாம் இடத்துல இருக்கார், மேலும் கெட்டு வக்கரமாகி கெட்டு போறார். அப்ப கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த நாலு மாசத்துல உங்களுக்கு நல்ல தன்மையை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இது வந்து இதெல்லாம் வந்து நாங்க சொல்றது எல்லாமே வந்து இப்போ கிரகத்தினுடைய சஞ்சார நிலையை வச்சு சொல்றோம். உங்களுடைய சொந்த ஜாதகம் அப்படின்னு வரும் பொழுது அதுல வந்து உங்களுக்கு குரு எப்படி இருக்கார், இப்ப என்ன திசை நடக்குது, அதனால என்ன வரும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் பொது பலன், அதாவது சஞ்சார ரீதியாக உள்ள பலன்கள். இந்த மாதிரி இருந்த போதிலும் இதுல வந்து உங்களுக்கு குரு திசையோ குருவுடைய புத்திகளோ இல்லை வேற திசைகளில் உள்ள இல்லை குரு புத்தியோ இல்லைன்னா சனி திசையோ சனி புத்திகளோ இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கிற பட்சத்துல இந்த எட்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்றதுனால சில பின் விளைவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதாவது உங்களுடைய ஜாதக பிரகாரம், இந்த கோச்சார பிரகாரம் நல்லா இருக்குன்னு சொல்றோம். ஆனா அந்த ஜாதக பிரகாரம் நல்லா இல்லாதவங்க கண்டிப்பா வந்து நம்ம தக்கோலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஜலகண்டேஸ்வரர் கோயில் இருக்கு. அங்க வந்து தட்சிணாமூர்த்தியை போய் ஒரு இந்த நாலு மாச காலத்துக்குள்ளார ஒரு வியாழக்கிழமையாவது போய் வழிபட்டுட்டு வர்றதும், அது போக மற்ற வாரங்களில் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபடுறதுனாலையும் உங்களுக்கு நன்மைகள் ஆக அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து ஐயா சொ ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, தான தர்மங்கள் பண்ணணுங்கிறத. அதை மஞ்சள் வஸ்திரமாக கொடுக்கலாம், ஏழை எளியவர்களுக்கு புஸ்தகங்கள் கொடுக்கலாம், நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து குரு பகவானுக்கு உண்டானது. இதுகளையெல்லாம் செய்தால் இந்த தான தர்மம் தலைகாக்கும் அப்படின்னு. அந்த தான தர்மம் தலைகாக்கும் அப்படின்னா உங்களுக்கு இப்போ நல்லது நடக்கலைனாலும் உங்களுடைய சந்ததிகளுக்கு பின்னாடி வந்து நல்லதை செய்யும் தர்மம், தர்மம் தலைகாக்கும். அதுபோல் அதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, துளாராசியை பொறுத்தவரையிலும் இந்த வக்கர குரு பெயர்ச்சி நல்ல ஒரு ஏறுமுகமான காலமாக இருக்கும். இவ்வளவு நாளாக பஷ்ட பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய யோகாதிபதியான சனி பகவானும் வக்கர நிவர்த்தி அடையிறது பெரிய விசேஷம். ஏ தவிர உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் வக்கரகதியில் பார்க்கறதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பேச்சில் நளினம் இருக்கும், எல்லா விஷயத்திலும் வெற்றி உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக அமையும். எந்த ஒரு விஷயத்திலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இதை இந்த குரு வக்ர பெயர்ச்சி ஒரு ஜாக்பாட் பெயர்ச்சி அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.